70வது தேசிய திரைப்பட விருதுகள் இன்று, அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுச்சு. இதில் ஒவ்வொரு மொழிக்குமான சிறந்த படங்கள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்குது. கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியான படங்களுக்கு இந்த ஆண்டுக்கான விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே குறிப்பிட்டதை போல பொன்னியின் செல்வன் பாகம் 1க்கு படத்திற்கு சிறந்த tamil படத்திற்கான விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் பொன்னியின் செல்வன் பாகம் 1க்கு சிறந்த பின்னணி இசையமைப்பாளர் AR ரஹ்மானுக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி பொன்னியின் செல்வன் பாகம் 1க்கு ஒளிப்பதிவு செய்த ஒளிப்பதிவாளருக்கு சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி சிறந்த இசை வடிவமைப்புக்கான விருதும் பொன்னியின் செல்வன் பாகம் 1க்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. பொன்னியின் செல்வன் பாகம் 1க்கு ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி இசை வடிவமைச்சிருந்தார். இது மட்டும் இல்லாமல் tamil சினிமாவில் 2022ஆம் ஆண்டு வெளியான திருச்சிற்றம்பலம் படத்தில் இடம்பெற்றுள்ள மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே பாடலுக்கு சிறந்த நடன இயக்கத்துக்கான விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த பாடலுக்கு ஜானி மாஸ்டருக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. அதே போல் இந்த படத்தில் நடித்த நித்யா மேனனுக்கு சிறந்த நடிகைக்கான விருது அறிவிக்கப்பட்டிருக்கு.